இந்த கேம் விளையாட ரெண்டு ரெண்டு பேர் தேவைப்படும். என்னது ரெண்டு ரெண்டு பேரா? ரொம்ப ஜாலியா இருக்குமா இந்த கேமு? இந்த கேம் விளையாண்டா ரொம்ப ஜாலியா இருக்கும். மண்ணுக்குள்ளார நம்ம ஒரு பொருளை மறைச்சு வச்சிடணும். அதை ஆப்போசிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் நானும் மேரியும் விளையாடுறோம். இதுல யார் அவுட் ஆகுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கேம்ல இந்த மாதிரி மண்ணு குச்சி வச்சுக்கணும் இப்படி நீளமா. அப்புறம் ஏதாவது ஒரு பொருள் நம்ம கையில வச்சுக்கணும்னா பூ எடுத்துக்கிறேன். பூ எடுத்துக்கிட்டு இதில் இந்த நடுவில் வச்சு இந்த மண்ணில் இப்படி நவுத்தி எங்கேயாவது வச்சு பதிய வச்சிடணும். நமக்கு தெரியும், யாருக்கும் தெரியாத மாதிரி நம்ம மறைச்சி வச்சிடணும். இப்போ இதை மேரி கண்டுபிடிப்பா. என்னது எங்கே வச்சானே தெரியல. கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ளார வச்சுட்டான். எந்த இடம் வச்சிருக்கானே தெரியலையே. இப்போ நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபர்ஸ்ட்ல வச்சிருப்பாளா, ஃப்ரண்ட்ல வச்சிருப்பாளா, லாஸ்ட்ல வச்சிருப்பாளா? ஆஃபின் எங்கே வச்சிருப்பானே தெரியலையே. சரி, நாம ஒரு லாஸ்ட்ல கோடு போட்டு பார்ப்போம். அந்த இடத்துல எங்கேயாவது இருக்கான்னு சொல்லி மண்ணை நல்லா கலைச்சி கலைச்சி பார்ப்போம். எங்க கலைச்சி பார்ப்போம். அங்கே இருக்கா? இல்லையே, நான் கோடு போட்ட இடத்துல இல்லையே. கொஞ்சம் நவுத்தில இருக்கு. நான் அவுட் ஆயிட்டேன். நான் ஆஃபின் தான் வின் பண்ணிட்டேன். நான் அவுட் ஆயிட்டேனே. ஃபர்ஸ்ட் டைமே நான் அவுட் ஆயிட்டேனே. போச்சு, நான் அவுட் ஆயிட்டேன். அடுத்த டென் ஹனி தான் வந்து விளையாடுவா. ஹனி நீ வா. திரும்பவும் ஆஃபின் வச்சுட்டான். மேரி தான் தப்பா கண்டுபிடிச்சு அவுட் ஆயிட்டா. நானாவது கரெக்டா கண்டுபிடிக்கணும். எங்க வச்சிருக்கானே தெரியலையே ஆஃபினு. நம்ம இந்த இடத்துல கண்டுபிடிப்போம். சென்டராவே சொல்லுவோம். அங்கதான் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏய், நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன். ஆஃபின் அவுட் ஆயிட்டானே. ஹனி நீ கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட. இப்போ எனக்கு பதில் பிளாக்கி வந்து விளையாடுவா. பிளாக்கி நீயும் அப்படியே கேம் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹனி எப்படி வைக்க போறான்னு தெரியலையே. நாம கரெக்டா கண்டுபிடிக்கணும் எப்படியாச்சும். ஏய், நம்ம இந்த எல்லோ கலர் பூ வைக்க வேணாம். அந்த பூ வைக்கிறது அப்படியே தெரியுது. அதனால நம்ம வேற ஒரு திங்ஸ் வச்சு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். வச்சாச்சு. ஹனி எங்க வச்சிருப்பான்? இந்த திங்ஸ்ல ஒரே மண் ஈவனா இருக்கு, கண்டே பிடிக்க முடியலையே. எங்க இருக்குன்னே தெரியலையே. சென்டர்ல சொல்லலாமா, இல்ல ஃபர்ஸ்ட்ல சொல்லலாமா, இல்ல லாஸ்ட்ல சொல்லலாமா? எந்த இடத்துல இருக்குன்னே தெரியலையே. ஒருவேளை தப்பா சொல்லி அவுட் ஆயிட்டா என்ன பண்றது? சரி, நம்ம இந்த சென்டர்கிட்டே நம்ம சொல்லலாம். அந்த இடத்துல நம்ம செக் பண்ணி பார்ப்போம். நல்லா மண்ணை கிளறி பார்ப்போம். ஹே, நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். நான் சொன்ன இடத்துல தான் இருந்துச்சு இந்த வளையல் பீஸு. ஹனி தோத்துட்டனால இப்போ அன்பு வந்துட்டான். இப்போ அன்பு தான் சொல்லணும். அன்பு எப்படி சொல்ல போறான்னா தெரியல.
பிளாக்கி, நீ சென்டரா தான் வச்சிருக்க. நான் கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு நல்லாவே தெரியும். நீ வைக்கிறது தெரியுற மாதிரியே வைக்கிற. ஏ, நான் கண்டுபிடிச்சிட்டேனே, jolly jolly, I am enjoy. நான் ஜாலி, நான் ஃபர்ஸ்ட் டைமே அவுட் ஆகல, நான் ஜாலியா கண்டுபிடிச்சிட்டேன். பிளாக்கி, நீ வைக்கும் போதே நான் பார்த்துட்டேன். என்ன வைக்கிறியோ போ. பாத்தீங்களா அஃபினக்கா, நான் இவ்வளோ ஜாலியாக கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தீங்களா? நான் செம்ம ஜாலியா இருக்கேன். நீங்களாம் சின்ன பிள்ளைன்னு சொன்னீங்கல்ல.
அன்பு, இந்த ஆட்டம்லாம் செல்லாது. நான் வைக்கும்போது நீ எதுக்கு பார்த்தேன்? அதனால நான்லாம் கேம் விட்டு போக மாட்டேன். நான்லாம் அவுட் இல்லை, நீ போங்காட்டம் விளையாடுற.
எனக்கெல்லாம் தெரியாது, நான் வின் பண்ணிட்டேன், நீ அவுட்டு தான். நீ கேம் விட்டு வெளியே போ பிளாக்கி. நான் தான் வின் பண்ணேன். இந்த மாதிரி ரொம்ப பண்ணாத.
அன்பு, நீ சீட்டிங் பண்ற, நீ ஏமாத்தி விளையாடுற. நான்லாம் வெளியே போக மாட்டேன். நான் வைக்கும்போது நீ எதுக்கு பார்த்தேன்? அதனால நான் கேம் விட்டுலாம் வெளியே போக மாட்டேன். அவ்வளோதான் சொல்லுவேன். அப்போ நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
பிளாக்கி, அன்பு கரெக்டா தானே சொன்னான்? அவன் சொல்றதும் சரிதானே? நீ ஏன் இந்த மாதிரி ரொம்ப பண்ணிட்டு இருக்க? வா, கேம் விட்டு வெளியே வா. நீ அவுட் தான். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காத, டைம் வேஸ்ட் ஆகுது பாத்தியா? இன்னும் நாங்கெல்லாம் விளையாடணும்ல.
நவீனா, ஒழுங்கா போயிடு. அன்புக்கும் எனக்கும் தான் பேச்சு. நீ என் விஷயத்துல வரக்கூடாது. நான் அம்மாட்டே போய் சொல்லிடுவேன் நவீனா, நீ என்னை டிஸ்டர்ப் பண்றேன்னு சொல்லி.
எவ்வளோ சொன்னாலும் நீ திருந்த மாட்ட. எங்க அக்கா இப்படிதான். பாத்தீங்களா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? மேரி மாட்ட அவ வேலைய பார்த்துட்டு இருக்கா. அவ பாட்டு ரெயின்போ சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கா. அவளுக்கு எந்த ஃபீலுமே இல்ல பாருங்க. விளையாண்டா விளையாட கூப்பிட்டா வருவேன், இல்லாட்டி நான் என் வேலைய பார்ப்பேன். நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் விளையாண்டு அவுட் ஆயிட்டேன் அப்படின்னு ஜாலியா சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கா.
நவீனா, உங்க அக்கா சண்டை நிறுத்துற மாதிரி தெரியல. அதனால நான் கொண்டு வந்த சாக்லேட்டை நான் மட்டும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
சரி, விளையாண்டது போதும், நான் வீட்டுக்கு போறேன். எங்க அம்மா நேரமா வர சொன்னாங்க, எங்கேயோ ஊருக்கு போகணும்னு சொன்னாங்க. அதனால நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். பாய், நான் போயிட்டு வரேன்.
Like and subscribe please.